அமைச்சர்கள் மந்திரினக. அதன் பிறகு ராஜாவான ராஜேந்திரன் அந்த பாம்பை முனிவரின் தோளில் இருந்து எடுத்து தனது நகரத்திற்கு திரும்பினார். அந்த முனிவருக்கு ஒரு மகன் பிறந்தான். அவன் பசுவில் பிறந்தவன், மிகுந்த புகழ் பெற்றவன். அவன் பெயர் சிருங்கி, மிகுந்த தேஜஸ் உடையவன், கூர்மையான வீரியம் உடையவன், அதிக கோபம் கொண்டவன். அவன் பிரம்மாவை அடைந்து முனிவர் பூஜைகள் செய்தார். அனுமதி பெற்று அங்கு சென்ற சிருங்கி தனது நண்பனிடமிருந்து தனது தந்தையை அவமதித்ததையும். உன் தந்தை இறந்த பாம்பை தோளில் சுமந்து சென்றதையும் கேட்டான். குருகுலத்தின் சிறந்தவரே, அவன் தீங்கு செய்யாதவன், தபஸ்வியானவன், முனிவர்களில் சிறந்தவன். அவன் புலன்களை வென்றவன், தூய்மையானவன், அற்புதமான கர்மாவில் நிலைத்திருப்பவன். தபசால் ஆத்மாவை ஒளிரச் செய்தவன், தனது அங்கங்களில் கட்டுப்பாடு உடையவன். நல்ல நடத்தை உடையவன், நல்ல கதைகள் பேசுபவன், நிலையானவன், பேராசை இல்லாதவன். அற்பமானவன் அல்ல, பொறாமை இல்லாதவன், வயதானவன், மௌன விரதத்தில் நிலைத்திருப்பவன். எல்லா உயிர்களுக்கும் புகலிடம், உன் தந்தையால் அவமதிக்கப்பட்டவன். அதை கேட்டதும் அவன் கோபத்துடன் தந்தையை சபித்தான். முனிவரின் மகன் மிகுந்த தேஜஸ் உடையவன், சிறுவனாக இருந்தாலும் பெரியவர்களுக்கு ஒப்பானவன். அவன் உடனடியாக தண்ணீரைத் தொட்டு கோபத்துடன் இதை கூறினான். எனக்கு தீங்கு செய்யாத குருவின் மீது இறந்த பாம்பை எவன் போட்டானோ அவனை கோபம் கொண்ட தக்ஷகன் தனது தேஜசால் அழிப்பான். ஏழு இரவுகளுக்குப் பிறகு அந்த பாவியின் தபசின் பலனைப் பார். என்று கூறிவிட்டு அவன் தந்தை இருந்த இடத்திற்குச் சென்றான். அவன் தந்தையை பார்த்து அந்த சாபத்தை அவரிடம் கூறினான். அந்த முனிவரும் உன் தந்தைக்கு தூது அனுப்பினார். மன்னனே, என் மகனால் நீ சபிக்கப்பட்டாய், ஜாக்கிரதையாக இரு. மகாராஜனே, தக்ஷகன் உன்னை தனது தேஜசால் அழிப்பான். அந்த பயங்கரமான வார்த்தையை கேட்டதும் உன் தந்தை ஜனமேஜயன் பயந்து நடுங்கி தக்ஷகனிடமிருந்து தன்னை காத்துக்கொள்ள முயற்சித்தான். அதன் பிறகு ஏழாவது நாள் வந்ததும் பிரம்மரிஷியான காஷ்யபன் ராஜாவின் அருகில் செல்ல விரும்பினார். காஷ்யபனை தக்ஷகன் கண்டான். அந்த பாம்புகளின் தலைவன் காஷ்யபனிடம் விரைவாக பேசினான். எங்கே செல்கிறாய், என்ன செய்யப்போகிறாய்? க. குருகுலத்தின் சிறந்த ராஜாவான பரீக்ஷித் என்ற த்விஜன் எங்கே இருக்கிறானோ அவனை தக்ஷகன் என்ற பாம்பு கொட்டப் போகிறானே. நான் அவசரமாக அங்கு சென்று அவனை உடனடியாக குணப்படுத்தப் போகிறேன். நான் இருக்கும் வரை எந்த பாம்பும் அவனை தீண்ட முடியாது. தா என்னை கடித்தவனை ஏன் உயிர்ப்பிக்க நினைக்கிறாய்? உனக்கு என்ன வேண்டும் என்று சொல், நான் உனக்கு எல்லாவற்றையும் தருகிறேன், நீ திரும்பிப் போ.
மந்திரினக நான் பணத்திற்காக அங்கு செல்கிறேன் என்று அவன் கூறினான். அவன் அந்த மகாத்மாவை மென்மையான வார்த்தைகளால் புகழ்ந்தான். நீ எவ்வளவு பணம் கேட்கிறாயோ அதைவிட அதிகமாக என்னிடம் இருந்து பெற்றுக்கொள். நீ திரும்பிப்போ பாவம் இல்லாதவனே. பாம்புகளின் தலைவன் காஷ்யபனிடம் இவ்வாறு கூறினான். த்விஜர்களில் சிறந்தவனே அவன் விரும்பிய செல்வத்தைப் பெற்று தக்ஷகனிடமிருந்து திரும்பிச் சென்றான். அந்த பிராமணன் திரும்பிச் சென்றதும் தக்ஷகன் மாறுவேடத்தில் வந்து உன் தந்தையான அந்த ராஜாவை நீதிமானானவனை மாளிகையில் இருந்தபோதே விஷத்தீயால் எரித்தான். அதன் பிறகு புருஷர்களில் சிறந்தவனே நீ விஜயத்திற்காக அபிஷேகம் செய்யப்பட்டாய். ராஜாவே இது நாங்கள் பார்த்ததும் கேட்டதும் நடந்ததை அப்படியே உனக்கு சொன்னோம். ராஜாவே இந்த அரசரின் வீழ்ச்சியை கேட்டதும் இந்த ரிஷியான உத்தங்கருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீயே முடிவு செய். ஜ காட்டில் நடந்த பாம்புகளின் தலைவனுக்கும் காஷ்யபனுக்கும் இடையிலான உரையாடலை நான் கேட்க விரும்புகிறேன். யார் பார்த்தார்கள் யார் கேட்டார்கள் அது எப்படி உங்கள் காதுகளுக்கு வந்தது? கேட்ட பிறகு பாம்புகளை அழிக்கும் எண்ணத்தை நான் செய்வேன். ம ராஜாவே முன்பு யார் இதை எங்களிடம் சொன்னார்களோ அதை கேள். பிராமணர்களுக்கும் பாம்புகளின் தலைவனுக்கும் இடையிலான சந்திப்பு. அந்த மரத்தில் விறகுக்காக ஒருவன் இருந்தான். அவன் காய்ந்த கிளையை தேடி மரத்தில் ஏறினான். அங்கு மரத்தில் இருந்த பாம்புகளையும் பிராமணனையும் அவன் அறியவில்லை. அவன் அந்த மரத்துடன் சாம்பலாகிப் போனான். பிராமணனின் சக்தியால் அந்த மரம் மீண்டும் உயிர் பெற்றது. ராஜாவே அவன் இந்த நகரத்திற்குச் சென்று நடந்த அனைத்தையும் சொன்னான். தக்ஷகனுக்கும் பிராமணனுக்கும் நடந்ததை அப்படியே உனக்கு சொன்னோம். ராஜாவே நடந்ததை அப்படியே உனக்கு சொன்னோம் நீ விரும்பியதைச் செய். ச அமைச்சர்களின் வார்த்தைகளைக் கேட்டதும் ராஜாவான ஜனமேஜயன் துக்கத்தில் வருந்தினான் கையை கசக்கினான். பெருமூச்சு விட்டான் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. துக்கமும் சோகமும் நிறைந்தவனாக அந்த ராஜா கூறினான். உங்கள் வார்த்தைகளைக் கேட்டதும் என் தந்தையின் சொர்க்க பிராப்தியைப் பற்றி என் மனம் உறுதியாகிவிட்டது அதை நீ தெரிந்துகொள். அதன் பிறகு துராத்மாவான தக்ஷகனுக்கு நான் பதிலடி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அவன் என் தந்தையை கொன்றான். ரிஷியான சிருங்கியின் வார்த்தையை நிறைவேற்றி ராஜாவை எரித்த பிறகு அவன் பாவியாக இருந்தால் என் தந்தை உயிரோடு இருந்திருப்பார். காஷ்யபனின் கருணையாலும் அமைச்சர்களின் நல்ல எண்ணத்தாலும் அந்த ராஜா உயிரோடு இருந்திருந்தால் என்ன குறைந்து போயிருக்கும். அவன் காஷ்யபனை தடுத்தான் அவன் ராஜாவை உயிர்ப்பிக்க வந்தான். துராத்மாவான தக்ஷகன் செய்த பெரிய தவறு இது. பிராமணனுக்கு பணம் கொடுத்து ராஜாவை உயிர்ப்பிக்க விடாமல் தடுத்தான். உத்தங்கருக்கு பிரியம் செய்து தனக்கும் பெரிய பிரியம் செய்து உங்கள் அனைவருக்கும் என் தந்தையின் கடனை அடைப்பேன்.